ஹை ஃப்ரெண்ட்ஸ், தமிழ்நாட்டுல அடுத்த வருஷம் சட்டமன்ற தேர்தல் நடக்க போகுது. அதுக்காக ஏடிஎம்கேவும் பாஜகவும் கூட்டணி வச்சிருக்காங்க. சட்டமன்ற தேர்தல் நெருங்கும் போது இன்னும் சில கட்சிகள் இணையும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அதே மாதிரியே பாமக, தமாக, நாதக மாதிரியான கட்சிகள் கூட பாஜகவும் ஏடிஎம்கேவும் ஆலோசனை பண்ணிட்டு வரதா சொல்லப்படுது. ஆனா அடுத்த சட்டமன்ற தேர்தல்ல தளபதி விஜய் அவர்கள் தொடங்கி இருக்கிற தமிழக வெற்றி கழகத்தினுடைய தாக்கம் பெரிய அளவுல இருக்கும்னு சொல்லப்படுது. ஏற்கனவே ஏடிஎம்கே தரப்புல தவெகவோட சில கட்ட பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டதாவும் அதுல ஒத்து போகாதனால பாஜகவோட கூட்டணி உறுதி செஞ்சதாவும் தகவல்கள் வெளியாயிருக்கு. இதுக்கு இடையில தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் தவெக தலைவர் விஜய் பாஜக கூட்டணியில பங்கு பெறுவது அவருடைய விருப்பம், தமிழ்நாட்டுல மக்களுக்கு எதிரான ஆட்சி அகற்ற அனைவரும் ஒன்றிணைய வேண்டும், அதுவே என் விருப்பம், மக்கள் நலன் கருதி கட்சி தலைவர்கள் முடிவெடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதே மாதிரி விஜயுடைய பேச்சு அறிக்கையில ஏடிஎம்கே மேல விமர்சனங்கள் இதுவரைக்கும் வைக்கல. அதனால விஜய் மனசுல ஏடிஎம்கேவோட கூட்டணி அமைக்கணும் அப்படிங்கிற ஆசை இருக்கிறதா சொல்லப்பட்டு வருது. இந்த நிலையில தான் சென்னை விருகம்பாக்கத்துல பாஜக சார்பா தண்ணீர் பந்தல் அமைக்கப்பட்டிருக்கு. இத மாநில பாஜக முன்னாள் தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் திறந்து வச்சிருக்காங்க. அப்போ செய்தியாளர்களை சந்திச்சு தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் பேசும்போது தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் கிட்ட இருந்து இதுவரைக்குமே பாஜகவோட கூட்டணி இல்ல அப்படின்னு அதிகாரப்பூர்வமா எந்த ஒரு அறிவிப்புமே வெளியாகல. வேற யார் கருத்து சொன்னாலும் பதில் சொல்ல முடியாது. கூட்டணி தொடர்பா பேசுறதுக்கு பாஜகவுடைய தலைவர்கள் இருக்காங்க. ஆனா டிஎம்கேவை ஆட்சியில இருந்து அகற்றுறதுக்கு எல்லாருமே ஒன்றிணைய வேண்டும் என்பதே என் கருத்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தவெக அப்படிங்கிற அரசியல் கட்சி தொடங்கப்பட்டதுல இருந்தே டிஎம்கேவையும் பாஜகவையும் தான் விஜய் அவர்கள் எதிர்த்துட்டு வராரு. கொள்கை எதிரியா பாஜகவையும் அரசியல் எதிரியா டிஎம்கேவையும் தன்னுடைய முதல் மாநாட்டிலேயே அறிவிச்சிருந்தாரு விஜய் அவர்கள். ஆனாலுமே விஜய் அவர்கள் இன்னும் அதிகாரப்பூர்வமா எந்த அறிவிப்பையுமே வெளியிடல அப்படின்னு தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அதனால வர்ற காலங்கள்ல அரசியல் கட்சிகள் மாறலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த மாதிரியான லேட்டஸ்ட் அரசியல் அப்டேட்ஸ் எல்லாம் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்க. பாய், thank you.